கோவை மாவட்டம் பூண்டி அருகே உள்ள பழங்குடி கிராமத்தில் தேநீர் கடையை காட்டு யானை சூறையடித்ததால் வாழ்வாதாரத்தை காக்க தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்று மாற்றுத்திறனாளி கோரிக்கை விடுத்துள்ளார்.
பூண்டி அடுத்த முள்ளங்காடு என்ற பழங்குடி கிராமத்தில் இரவு ஏழு மணியளவில் பூண்டி வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய காட்டு யானை ஒன்று அந்த பகுதியில் உள்ள தேநீர் கடையை உடைத்து சூறையாடியது. இதையடுத்து தகவலறிந்து வந்த வனத்துறையினர் யானையை மீண்டும் வனப்பகுதிக்கு விரட்டினர். இந்நிலையில் தேநீர் கடை சூறையாடப்பட்டதில் கடை உள்ளே இருந்த சுமார் முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் முற்றிலுமாக சேதமடைந்திருப்பதாக கடையின் உரிமையாளரான மாற்றுத்திறனாளி முருகன் வேதனையடைந்துள்ளார்.
நைட்டு ஆன ஒரு ஏழரை மணிக்கு வந்து எல்லாம் பிரித்து போட்டுதுங்க. நான் ஏதோ வாழ்வாதாரத்துக்கு கொண்டே வச்சுருந்தேனுங்க. ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்குதுங்க. வாழ்வாதாரத்துக்கு கொண்டே வச்சுருந்தேனுங்க. பிரித்து போட்டது நான் போய் இனி யாருக்கிட்ட கேட்காதுங்க. எனக்கு ஏதோ தொழிலுக்கு ஏதோ முதலமைச்சர் பார்த்து ஏதோ இது பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்லைங்க. ஒரு முப்பதாயிரம் பொருள் போச்சுங்க.
இரு மகள்களுடன் வாழ்ந்து வரும் தன்னுடைய வாழ்வாதாரமே கடையை நம்பித்தான் உள்ளது என்று கண்ணீர் வடிக்கும் முருகன், பட்டா இருந்தால்தான் இழப்பீடு வழங்கப்படும் என்று வனத்துறையினர் தெரிவித்துவிட்டதாகவும் தமிழ்நாடு அரசுதான் தன்னுடைய வாழ்வாதாரத்தை காத்து உதவ வேண்டும் என்றும் கண்ணீர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.